ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். என்னுடைய எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நான் பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையார் பூஜை பண்ணாத எந்த பூஜைக்குமே சக்தி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, விநாயகர் வழிபாட்டோட எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் வெற்றி பெற்று வரும். நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. விநாயகர் பெருமானே எனக்கு தடை இல்லாமல் எல்லா காரியத்தையும் செய்து கொடு அப்படின்னு நம்ம வேண்டுவோம். ஏன்னா நாம் ஒரு விஷயத்தில் இறங்கினோம்னா நமக்கு 1000 தடங்கள் அப்படிங்கிறது வருது. இன்றைக்கி நிறையா திருஷ்டிகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எந்த ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியும் பார்த்துட்டிங்கன்னா உடனே இவர் எப்படி இப்படி வளர்ந்தார், எப்படி இப்படி ஆனாங்க, எப்படி இப்படின்னாங்க, இப்படி பல பேர் பல விதத்தில் பேசுவாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வீடு வாங்கினது, நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, நீங்கள் கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுறது, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு 10 ரூபா பேங்க்கில் போடுறது, நீங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் குழந்தைகளுக்காக ஒரு ட்ரெஸ் வாங்குறது, இப்படி சிறுக சிறுக குருவியை சேர்க்குற மாதிரி சேர்த்தாலும் பிறர் பார்க்கும் பொழுது அப்பா பிரம்மாண்டம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு செகண்ட் திருஷ்டி நம்ம வாழ்க்கையில், எதிர்கால வாழ்க்கையில் ஒரு தடையவே போடுது. அப்படிப்பட்ட தடைகளை அள்ளி தரிச்சு எறியக்கூடிய ஒரு சக்தி யார்கிட்ட இருக்குன்னா விநாயகர் பெருமான்ட்ட தான் இருக்குது. ஆமாங்க, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விநாயக பெருமானை வணங்கி எந்த காரியத்தை பண்ணாலும் அங்கே எந்த விதமான தடங்களும் இருக்காது, திருஷ்டி இருக்காது, பிரச்சனை இருக்காது. அந்த காரியம் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். எப்படி நீங்கள் சிக்னலில் நிற்கவே வேண்டியதில்லை, எல்லாமே க்ரீன் சிக்னல் போட்டால் இன்றைக்கி என்ன அதிசயமாக இருக்குது, எல்லாமே க்ரீன் சிக்னலாக இருக்குது, நம்மக்கிட்ட ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி வந்துருதா அப்படின்னு சொல்லுவோம்ல. இதை ரொம்ப அழகாக நம்மளுடைய முன்னோர்கள் சதுர்த்தி அப்படின்னு வச்சுருப்பாங்க. மாதத்தில் 2 வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சுக்ல சதுர்த்தியாகவும், தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி கிருஷ்ண சதுர்த்தியாகவும் சொல்லுவாங்க. மொத்தம் 12 மாதம் 24 சதுர்த்தி. அதில் 23 சதுர்த்தி நாம் எப்பவுமே மாதம் மாதம் போய் கொண்டாடி வழிபட்டு வருவோம். ஒருவேளை இதெல்லாம் பண்ண முடியல சார், நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், நான் சங்கடஹர சதுர்த்தியும் சுக்ல சதுர்த்தியும் கோயிலுக்கு போகிறது இல்லைன்னா ஒரே ஒரு சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி. வரக்கூடிய 27/8/2025 புதன்கிழமை நாள் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்கள்லையும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. ஒவ்வொரு கோயில், இது முருகப்பெருமான் கோயில், இது சிவபெருமானுடைய கோயில், இது இந்த கோயில், இது அம்பாள் கோயில் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு கோயிலும் பிரித்தெடுத்தால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு விசேஷமாக கொண்டாடுவோம். மற்ற பண்டிகைகள் சில நேரம் கொண்டாடுவாங்க, சில நேரம் பெருசாக விமர்சையாக கொண்டாட மாட்டாங்க. ஆனால் நாம் எந்த கோயில் எடுத்தாலும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடாமல் இருக்கவே மாட்டாங்க. இப்படி உலகமெங்கும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த திருநாள்.
நம்ம செல்வத்துக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கோம், படிப்புக்காக குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தொழிலில் நல்லா நிற்கணும், அதே மாதிரி குடும்பத்தை நல்லா ஜெயிக்கணும், வாழ்க்கையில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கடன் சுமைகள் தீரணும், இப்படி எல்லா விதத்துலேயும் எல்லா வேண்டுதல்களுக்கும் அந்த ரூபத்தில் உங்களுக்காக மாறக்கூடிய அற்புதமான சக்தி விநாயகர் பெருமான். ஆமாங்க, நீங்கள் செல்வத்தை எதிர்பார்த்தீங்கன்னா செல்வ கணபதியாக, லக்ஷ்மி கணபதியாக, படிப்பு எதிர்பார்க்கும்போது ஞான கணபதியாக, வித்யா கணபதி, கல்வி கணபதியாக, இப்படி ஒவ்வொரு ரூபத்திலையும் சக்தி எதிர்பார்த்தீங்கன்னா சக்தி கணபதியாக, இப்படி ஒவ்வொரு ரூபத்திலையும் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். சித்தி விநாயகர், அதுவும் வர சித்தி விநாயகராக அனுக்கிரகம் பண்ணுவார். வரத்தை தந்து சித்தியை கொடுத்து உங்களை அதை ஜெயிக்க வைப்பார். பிள்ளையாரை பற்றி பேசும்பொழுது மணி அடிக்குது. எப்பவுமே அவரை வந்து வேண்டும் பொழுது அவர் தற்செயலாக எல்லா இடத்துலையும் இருந்து அனுகிரகம் பண்ணுவாருங்கிறது தான் உண்மை. ஆமாங்க, விநாயகர் பெருமானை வேண்டி வணங்கி எத்தனையோ காரியத்தில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். பிள்ளையார் சதுர்த்தி எப்படி சார் நான் கொண்டாடணும், எப்படி சார் நான் வழிபடணும் அப்படின்னு கேட்டால், பிள்ளையாருக்கு நம்ம வந்து 27ஆம் தேதி இந்த 8வது மாதம் நமக்கு வந்து புதன்கிழமை இந்த நிகழ்ச்சி வருதுன்னா, நம்ம திங்கக்கிழமை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் வாங்கிடணும். இரட்டை பிள்ளையாராக வாங்குங்க. இரட்டை பிள்ளையாராக வீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தாம்பாளம், அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலை, நுனி வந்து கிழக்கு அல்லது வடக்க பார்த்துருக்கணும். அதில் அரிசி அல்லது நெல், பச்சரிசி அல்லது நெல் போட்டு அந்த இடத்துல பிள்ளையாரை வச்சு பிள்ளையாரை ஆவாகனம் பண்ணணும். பிள்ளையாரை வாங்கன்னு சொல்லி வழிபாடு பண்ணணும். பஞ்சபாத்திர ருத்ரணி வச்சு 3 முறை தீர்த்தத்தை பிள்ளையாருக்கு விடுங்க. விநாயகர் பெருமானுக்கு எப்படி நீங்கள் ஒருத்தர் வீட்டுக்கு வந்தால் பாதத்தை பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தீர்த்தம் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி 3 முறை தீர்த்தம் விட்டு அருகம்புல் எடுத்து வச்சுட்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. 16 தடவை ஓம் கம் கணபதே நமஹ, ஓம் கம் கணபதே நமஹ. குழந்தைகளுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். நீங்கள் பின்னாடிலேருந்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அவங்களையும் சொல்ல வைங்க. அப்படி சொன்ன முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைத்தலம் நிறைகனி அப்பமும் அவில் பொறின்னு சொல்லுவாங்க. அப்பம், அவில் பொறி, கொழக்கட்டை, மோதகம் இதெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. நைவேத்தியம் பண்ணி தூப தீப நைவேத்திய தீபாராதனைன்னு சொல்லுவாங்க. கடைசியில் கற்பூரத்தில் தீபாராதனை காமிச்சு பிள்ளையாருக்கு தோப்பு கர்ணம் விட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் நம்மளை விட்டு போயிடும். அதுதான் பிள்ளையார் வழிபாடு. இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் பண்ணுங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் பிரம்மாண்டமான விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த விநாயகருக்கு டெய்லி சாயந்தரம் போய் பிரசாதம் கொடுத்து மக்களுக்காக விநியோகம் பண்ணுங்கள். இந்த பிள்ளையாரை உங்கள் வீட்டில் எத்தனை நாட்கள் இருக்காரோ அத்தனை நாட்களும் காலையிலும் மாலையிலும் காலையிலும் மாலையிலும் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு பால் வச்சு 2 சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணுங்கள், போதும். அப்படி பிள்ளையாரை 2 வேளை பூஜை பண்ணி 3, 5, 7, 9, 11 நாள் அந்த பிள்ளையார், பெரிய பிள்ளையாரை எப்போ கொண்டு போய் கடலில் கரைக்கிறாங்களோ, எப்போ கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிறாங்களோ, எப்போ கொண்டு போய் குளத்துல கரைக்கிறாங்களோ அது வரைக்கும் பிள்ளையாரை வீட்டில் வச்சுட்டுருங்க.
அதை தெரிஞ்சுண்டு அந்த பிள்ளையாருக்கு ஒருவேளை இன்றைக்கி கொண்டு போய் கரைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளையாரை வடக்கு பார்த்து நகர்த்தி வைத்து அதுக்கப்புறம் பால் பழங்கள் நைவேத்தியம் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் எல்லாரும் சேர்ந்து போய் அந்த இடத்துல பிள்ளையாரை வச்சு திருப்பியும் தீபாராதனை காமிங்க. இவர் வந்து உற்சவ பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியும் உங்கள் வீட்டில் ஏழரம் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போய் கரைப்போம். நம்ம பக்தியில் கரையிற மாதிரி நம்ம பக்தியில் அவர் கரைவர், அதுதான் உண்மையும் கூட. அப்படி விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை நீங்கள் ரொம்ப அழகாக கொண்டாடி தினமும் பிள்ளையார் அகவல் படிங்க, உங்களுக்கு தகவல் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய முறைகளை இந்த வாட்டி நீங்கள் செய்து பாருங்கள். நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், எனக்கு பிள்ளையார் கிடைக்க மாட்டார். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளையார் வழிபாடு பண்ணி கடைசியில் 3, 5, 9, 11வது நாள் எந்த நாளில் கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய பிள்ளையார் கரைக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் போய் வச்சுட்டிங்கன்னா அவங்க கொண்டு போய் கரைச்சிடுவாங்க. இப்படி விநாயகப் பெருமான் திருவிழாவை, விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை எவரொருவர் ரொம்ப அழகாக கொண்டாடுறாங்களோ அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பெருகுங்கிறதுல கண்டிப்பாக கவலையே கிடையாது. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.